நீ அழுத ஒவ்வொரு தருணத்தையும் இறைவன் நான் கவனித்திருக்கின்றேன். உன் மனச்சோகம் இன்று ஒரு பயண முடிவுக்கு வந்துவிட்டது. முருகனுடைய அருள் பொழிவாக உன்னுடைய வாழ்க்கையில் இடியுடன் மின்னப் போகின்றது. உன் எதிர்பார்ப்பு இன்று நனவாகின்றது. நீ பார்த்த கனவுகள் எதுவுமே வீண் போகாது. இந்த நிமிஷத்திலிருந்து உன் கண்ணீருக்கு மாற்றாக சந்தோஷம் பிறக்கின்றது. என் குழந்தை, இனி நீ சோகத்தில் நான் உன்னை காண மாட்டேன் என்று வாக்களிக்கின்றேன். நீ செய்த சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் இன்று பெரிய வரமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் புது திருப்பங்கள் வந்து சேரும். அந்த திருப்பங்களை ஏற்பது உன் நம்பிக்கையும் பக்தியும் தான். இப்பொழுது நீ படும் ஏமாற்றங்கள் நாளை ஒரு உத்வேகமாக மாறும். உனக்காக காத்திருந்த அதிர்ஷ்டம் இன்று வீட்டு வாசலை தட்டி எழுப்பும். மூடிய கதவுகள் திறக்கப்படும். இது முருகனுடைய வாக்கு. உன்னை மறந்து விட்டார்கள் என நினைத்தாய். ஆனால் இறைவன் உன்னை மட்டுமல்ல, உன் ஆசைகளையும் நினைக்கின்றேன். உன் சோகத்திற்கு இன்று முற்றுப்புள்ளி, சந்தோஷம் இன்று ஆரம்பம். நீ செய்த ஒவ்வொரு தவம், ஒவ்வொரு சிரமம் எதுவும் வீண் இல்லை. ஒரு புது பகல் பிறக்கின்றது. அந்த பகல் உன் பெயரால் எழுந்திருக்கின்றது. கனிந்த நெஞ்சத்தோடு கேள், முருகன் சொல்கின்றேன். இனி என் அருள் மட்டும்தான் உனக்கு பஞ்சு போல சுமையில்லாத வாழ்க்கையை தரும். உன் வாழ்க்கை மலரப் போகின்றது. அதை நிராகரிக்காதே. இதுதான் புது திருப்பம், இதுதான் புது ஆரம்பம். இந்த அழகான வார்த்தைகள் உன்னுடைய செவிகளில் வாக்காக இப்பொழுது கேட்டுக்கொண்டிருந்தால் இங்கே உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறக்கூடிய அளவிற்கு திருப்பங்கள் உனக்கு கிடைக்கும். நீ இன்று விழுந்திருப்பது உண்மைதான். ஆனால் என்றும் விழுந்தேவா கிடக்கப் போகின்றாய்? ஒவ்வொரு முறை நீ அழுகும் பொழுதும் தேவனாக இந்த முருகன் உன்னை பார்க்கின்றேன். என் குழந்தை, நீ இப்படி தனிமையில் தவிக்கின்றது என் குழந்தை என்று என் கண்களிலே கண்ணீர் வந்து விடுகின்றது. உன் கண்ணீரை மாயமாக்க இப்பொழுது நான் தீர்வை தேடிவிட்டேன். அந்த தீர்வு உன்னிடம் வந்து விட்டது. நம்பவும் உணரவும் காத்திரு. வாழ்க்கையில் தோல்விகள் வந்ததற்காக நீ தவறானவன் என்று அர்த்தமாகிவிடுமா? தாமதமான வெற்றிதான் உறுதியான வெற்றி. நீ பல முறை முயற்சி செய்தாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் இறைவனுடைய ஆளுமையை வளர்த்திருக்கின்ற அந்த வளர்ச்சி இப்பொழுது உன்னை உயர்த்த போகின்றது. இன்று இரவுக்குள் உன் வாழ்வில் ஏற்பட போகும் மாற்றம் விண்ணல் போல வேகமானது. புதிய பாதை உன் முன்னிலையில் விரிய போகின்றது. உன் மனதுக்குள் வந்த அந்த வெளிச்சம் முருகனுடைய விளக்கு. அந்த ஒளியில் நீ நடந்தால் இருட்டு என்றுமே இல்லை. உனக்குள் இருந்த குழப்பங்கள் இன்று தெளிவடைகின்றன. மறந்துவிடு பழையதை, முன்னேறு புதியதோடு. தோல்வி இல்லை. உன்னை வடிவமைத்தது சாமானியத்திலிருந்து அசாதாரணத்துக்கு. இப்பொழுது இந்த ஆறுமுகன் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தருணத்தில் இருக்கின்றேன். அந்த தருணத்தை நான் இப்பொழுது உருவாக்கி விட்டேன். நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ மட்டும் நம்பிக்கையை விடாமல் இரு போதும். ஏன் இந்த வாக்கு இன்று உன்னிடம் வந்து சேர்ந்தது தெரியுமா? நீ இவ்வளவு நாட்கள் உள்ளம் துளைக்கும் பிரார்த்தனையை செய்திருக்கின்றாய் அல்லவா? இந்த வார்த்தை ஒரு அருள் வாக்காக உன்னிடம் சேர்ந்திருக்கின்றது. அதனால்தான் சோகத்தை உதிர்த்து சந்தோஷத்தை அணிந்து இப்பொழுது நீ என் மயமாக்கப்படுவாய். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் உன்னுடைய வாழ்க்கை வண்ணமயமாக மாறும் அதிர்ஷ்டமான நாள் இது. நீ கேட்ட இந்த செய்தி பழனிமலை முருகனிடமிருந்து நேரடியாக வந்திருக்கின்றது உனக்கு. என்னுடைய கருணை கடலில் நீ மூழ்கப் போகின்றாய். இனிமேல் எதிரிகளால் நீ பாதிக்கப்பட முடியாது. சக்தியும் சாந்தியும் வந்து சேரும். மனதில் துன்பம் இருந்தால் கூட அதை பரிசாகவே மாற்றும் சக்தி இந்த முருகனிடம்தானே இருக்கின்றது. அதை தான் இப்பொழுது நீ அனுபவிக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை ஒரு புதிய அத்தியாயம், அது இங்கு தொடங்குகின்றது. இந்த அத்தியாயத்தில் இடர்கள் இல்லை. முருகன் எழுதிய வரிகள். நீ முன்னேற முடியாத சுவரை பல முறை எதிர்த்தாய். இன்று அந்த சுவர் சரிந்து விழுந்து விட்டது. அதற்கு அப்புறம் நீ பயணிக்கப் போகின்ற பாதை முழுக்க மலர்களால் விரிக்கப்படும். அந்த பாதையின் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு வாக்குறுதி இருக்கும். உனக்காக தனியாக உருவாக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் நிறைந்த பாதை அது. எல்லா சூழ்நிலையும் சந்தோஷமாக மாறக்கூடிய சூழ்நிலைக்கு இன்று நீ வரப்போகின்றாய். உன் கனவுகள் இனிமேல் முழுமையடைய ஆரம்பிக்கும் அந்த நாள் இன்றுதான். சோகத்தை எல்லாம் விட்டுவிடு, நம்பிக்கை எடுத்துக்கொள். தேர்வு முடிந்தது, வெற்றிக்கு தயாராகு. இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் உன் முகம் மலரும். மனதோடு என் வாழ்க்கை முழுவதுமாக முழு மனதோடு ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை இது மாற்றக்கூடியது. ஓம் சரவணபவ என்று இந்த ஒரு மந்திரத்தை சொல். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அருள் தானாக பொழிய ஆரம்பித்துவிடும். என்னுடைய அருள் உன் வாழ்க்கையை முழுவதுமாக இப்பொழுது நிறைத்து விட்டது. உன் சோகத்திற்கு எல்லாம் இன்று கடைசி நாள், சந்தோஷத்திற்கு ஆரம்ப நாளும் கூட இன்றுதான். ஒவ்வொரு காலையும் கலங்கிய கண்களோடு ஆரம்பித்திருக்கின்றாய். ஏன் இத்தனை சோதனைகள், தாழ்வுகள்? பல முறை உன்னை கேட்டேனே அப்பா என்று எனக்கான அருமையான நாள் பிறக்கும் என்று. இன்று பிறந்து விட்டது என் குழந்தையே. இனி உன் சோகத்திற்கு விடையை நீ கொடுத்து விடலாம். இத்தனை நாட்களாக கண்ணீர் விட்டாய். ஒவ்வொரு கண்ணீரும் அந்த பவளச் சுவையில் உள்ள பழனி முருகன் திருவடியில் அல்லவா விழுந்திருக்கின்றது. உன் பூஜைக்கான பலன் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. என் ஆசீர்வாதத்தின் ஓசை உன் காதில் இன்று ஒலிக்கும். இந்த முருகன் உன் மீது வைத்திருந்த அன்பும் பாசத்திற்கும் பரிசு இன்றே உனக்கு கிடைத்துவிடும். எதற்காக தான் சோகத்தை சந்தித்தோம் என்று யோசிப்பதை காட்டிலும் சோகங்கள் முடிய போகின்றது இன்றோடு என்று சந்தோஷமாக இரு. நீ சந்தோஷமாக இருப்பதை தான் இந்த முருகன் விரும்புவேன். என் மீது நம்பிக்கை இருக்கும் குழந்தைகளுக்கு சோகம் தாக்க முடியுமா? நம்பிக்கை குறைபவர்களுக்கு தான் முகத்தில் சோகமும் மனதில் வாட்டமும் வாழ்க்கையில் தோல்வியும் இருக்கும்.
நம்பிக்கை என்ற ஒன்று இருந்தால் தோல்வியை கூட சர்வசாதாரணமாக தட்டி மிதித்து கடந்து சென்று கொண்டே இருக்கலாம். வாழ்க்கையின் மிக கடினமான பகுதி நமக்கு எதுவும் நடக்கவில்லை என்று தோன்றுகின்ற அந்த நேரம்தான். அந்த நேரத்தை ஏன் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும்? துன்பத்தை பொறுத்து கொண்டு இருப்பவர்களுக்கு தான் திருப்பம் வருகின்றது. நீ இன்று அந்த திருப்பத்தின் வாசலில் நின்று விட்டாய். நீ உருக்கமாய் என்னை நினைத்தாய், நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று கூறுகின்றேன். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை மீண்டும் கொண்டு வரும் அதிரடி மாற்றம் இன்று முதல் ஆரம்பம். ஒவ்வொரு நொடியும் உன் எதிர்காலத்தில் ஒளி பிறக்கும். என்னை நம்பு, நிச்சயமாக வெற்றி உனதே. இதுதான் இன்றைய முருகனுடைய உபதேசம். துன்பத்தின் மீது சாய்ந்த நம்பிக்கையே நம்மை தாங்கும் மருதாணி ஆகின்றது. அந்த மருதாணியாக இன்று முருகன் உனக்காக விழித்திருக்கின்றேன். நீ தொலைத்த சிரிப்பை மீண்டும் அடைய போகின்றாய். வாழ்க்கையில் நடந்ததை மாற்ற முடியாது, ஆனால் வரப்போகும் வாழ்க்கையை மாற்ற முடியும். அந்த மாற்றத்திற்கு ஆரம்பம் இன்று. இந்த நேரத்தில் உன் துயரங்களுக்கு எல்லாம் விடை கிடைத்துவிடும். முருகனை துதிக்கும் இந்த நாள் உனக்கான நாள். உன் வாசலை, வெற்றி வாசலை திறந்து வைத்த நாள். நீ எண்ணியது போலவே உன் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகின்றது. முடிவுகள் தேவையான நேரத்தில் வந்து விட்டது. உன் பிரார்த்தனை அது பலிக்கும் நாள் வந்து விட்டது. இனிமேலும் நீ அழப்போவது இல்லை, தோல்வியை பார்க்க போவது இல்லை. தொடர்ந்து கொண்டிருந்த சோகங்கள் எல்லாம் விட்டு விலகப் போகின்றது. இந்த முருகனை நம்பி வந்த உன் வாழ்க்கை சந்தோஷத்தின் பாதையில் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. மிகச் சிறப்பான நாளை இன்றைய நாளிலிருந்து நீ வாழ ஆரம்பித்து விடுவாய். முருகன் மீதான அருளும் பக்தியும் எப்பொழுதும் உனக்கு அதிகமாக இருப்பதால் துயரங்களுக்கும் துன்பத்திற்கும் சோகத்திற்கும் முடிவு காலம் இன்றுதான். நல்லபடியாக வாழ்க வளமுடன் என்ற வார்த்தையோடு என் வாக்கை முடிக்கின்றேன். செல்லமே, நல்லது நடக்கும்.